Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான கம்பு பக்கோடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் மூணு கப் கம்பு மாவு சேர்த்துக்கலாம். நல்லா சலிச்சிட்டு சேர்த்துடலாம். அதில் தூசு தோலெல்லாம் இருக்கும். இது கூட மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதை முதல்ல நல்லா கலந்து விட்டுறலாங்க. மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா கலந்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை பிசைஞ்சிடலாம். இது மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்தால் போதுங்க, சரியாக இருக்கும். ரொம்ப டைட்டாகவும் வேண்டாம், ரொம்ப லூஸாகவும் வேண்டாம். இந்த மாதிரி பதத்தும் சரியாக இருக்கும். நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இது மாதிரி சின்ன பீஸாக எடுத்து நாலு விரலுக்குள்ளே வச்சு கட்டை விரலை வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதும், இந்த ஷேப் கிடச்சிரும். இது பாட்டி சொல்லி கொடுத்த ரெசிபி. அவங்க காலத்தில் இந்த மாதிரி தான் Snacks செஞ்சு சாப்பிட்ருக்காங்க இதே ஷேப்பில். அதனால தான் நான் இந்த ஷேப்பை மாற்றலை. ஃபஸ்ட்டு பேட்சுக்கு தேவையான அளவுக்கு செஞ்சு வச்சிடலாங்க. தேவையான அளவு செஞ்சு வச்சுருக்கேன். இனி பொரிச்சிடலாம். பொரிக்கிற கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ ஒவ்வொன்றும் எடுத்து போட்டுடலாங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போவே கரண்டி விட்டோம்னா எல்லாம் உடஞ்சிரும். இப்போ திருப்பி விட்டுறலாம். ஃபஸ்ட்டு பேட்ச் எண்ணெயில் காஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம செகண்ட் பேட்சுக்கும் ரெடி பண்ணி வச்சிடலாங்க. எல்லா பக்கமே நல்லா செவந்துருச்சு, போதும், எடுத்துடலாம்.
செகண்ட் பேட்ச் இதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இது மாதிரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். பாட்டி காலத்துலலாம் இந்த ஷேப்பில் தான் செஞ்சு சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் நான் இந்த ஷேப்பை மாற்றவே இல்லை. செகண்ட் பேட்சும் நல்லா செவந்துருச்சு, போதும் எடுத்துடலாம். நம்ம கம்பு பக்கோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.